வணக்கம். நான் திருவாரூர் தியாகராஜர் கோயிலோட வரலாறு பற்றி ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசித்து இது வரைக்கும் என்னால் செய்ய முடியல. சரி, வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விநாயகரை கும்பிட்டுட்டு முதல்ல இந்த கமலாலயத்தை வீடியோ எடுத்தேங்க. வருஷா வருஷம் இந்த குளத்துல வந்து தெப்பம் அப்படிங்கிற விசேஷம் நடக்குங்க. இந்த மேற்கு கோபுர வாசலுக்கு வந்துட்டேங்க. இது ராஜகோபுரம், நூற்றி இருபது அடி உயரமுடையது. இதுதான் கமலாலயம்ங்க. இது வந்து தீர்த்தம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாள் கூட வற்றாது. இந்த கோயிலில் வந்து முப்பது அடி உயரம் மதில், மதில் சுவர்லாம் வந்து வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற மதில் சுவர் வந்து முப்பது அடி உயரம். இங்கே கோயிலில் வந்து ஒன்பது ராஜகோபுரம் இருக்குது, எண்பது விமானம் இருக்குது, பன்னெண்டு மதில்கள், பெரிய மதில்கள், பதிமூணு மண்டபம், பதினஞ்சு தீர்த்த கிணறு, மூணு நந்தவனம், மூணு பெரிய பிரகாரம், அதாவது வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், அதுக்கப்புறம் தியாகராஜர் கமலாம்பாள் சன்னதி உள்ள பிரகாரம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு லிங்கம், ஒரு வருஷத்தை குறிக்கிற அளவுக்கு இங்கே லிங்கம் இருக்குங்க. நூறுக்கு மேலே சன்னதி இருக்குது, எண்பத்தி ஆறு விநாயகர் சிலை இருக்குது, இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட உள் கோயில்கள்லாம் இருக்குதுல. தியாகராஜர் என்றால் கடவுளுக்கெல்லாம் ராஜா என்று பொருள். சாயங்காலம் ஆறு மணிக்கு சாயரட்சையின் போது பூஜையப்ப சாமியை மறைச்சு தான் ஐயர் நிற்பார். அதுக்கு காரணம் வந்து தேவேந்திரர் வந்து பூஜை செய்கிறதாவும் அதை எல்லாரும் பார்க்கக்கூடாது இல்லையா, அதனால தான் அப்படி மறைச்சு நின்று பூஜை செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சைவ சமயத்தின் பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி என்று நாவுக்கரசரால் சிறப்பிக்க பெற்றது. தேவார பாடல்கள் அதிகம் பாடப்பெற்ற தலம். முன்னூற்றி ஐம்பத்தி மூணு பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. சம்பந்தர் ஐம்பத்தஞ்சு, அப்பர் இரநூத்தி எட்டு, சுந்தரர் எண்பத்தி ஏழு, மாணிக்கவாசகர் மூணு. இந்த கோயிலில் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் சிலை இருக்குது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த பதி, சிவபெருமான் பரவை நாச்சியாருக்காக நடந்து வந்த வீதி ராஜவீதி. கமலாலயத்தில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாள் கூட தீர்த்தம் வற்றாது. இங்கு சங்கு தீர்த்தம் ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ளது. மேற்கு கோபுரத்திற்கு பக்கத்தில் வாணி தீர்த்தம் இருக்கு. கேக்கரைங்கிற ஊர்கிட்ட கயா தீர்த்தம் இருக்கு. கமலாலய புண்ணிய தீர்த்தம் தேவ தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. அங்கே இருக்க பக்கத்தில் குளத்துக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயில் பற்றி சொல்லணும்னா, விருத்தாச்சலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பொன்னெல்லாம் பெற்று அங்கு ஓடக்கூடிய நதியில் விட்டு திருவாரூரில் வந்து இந்த குளத்தில் பெற்றுக்கொண்டாராம். அப்போ வந்து அது வந்து பாசி பிடிச்சி போயிருந்துச்சாம். அதை வந்து ஒரு கல்லில் தேய்ச்சி உரைச்சி பார்த்தாராம். அது அந்த இடத்துல உள்ள அந்த விநாயகர் கோயில் பேர் தான் மாற்றுரைத்த விநாயகர் கோயில். தியா திருவாரூரில் வந்து இரண்டு திருவாரூர் கோயிலில் இரண்டு மூலஸ்தானம் இருக்குது. தியாகராஜருக்கு ஒரு மூலஸ்தானமும் புற்றிடங்கொண்டானுக்கு ஒரு மூலஸ்தானமும் இருக்குது. ஆரூரில் பிறந்தவருக்கெல்லாம் நான் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு. யுகத்துக்கெல்லாம் முன்னால் தோன்றிய கோவில் இது. திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை இங்கு பயன்படுத்துவது இல்லை. சிதம்பரத்துக்கு முந்தியது திருவாரூர். எல்லாமே அதிசயம். சுவாமி ராஜா தியாகராஜா, தியாகராஜருடன் சேர்ந்து இருக்கக்கூடிய தேவி கொண்டி. தியாகராஜர் அமர்ந்திருக்கும் ஆசனம் தேவேந்திரர் உட்கார்ந்து இருந்த இந்திராசனம். நான் சொல்பவை அனைத்தும் கல்வெட்டுக்கள், இதிகாசங்கள், புராணங்கள் ஆகியவற்றிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒரு முறை இந்திரனுக்கு வந்து அசுரர்களால் ஆபத்து ஏற்பட்டது என்றும் முசுகுந்த சக்கரவர்த்தி உதவியால் அதிலிருந்து மீண்டார். அப்பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் என்ன வேண்டும் என்று கேட்டார். திருமால் நெஞ்சில் வைத்து பூஜித்த விடங்கலிங்கத்தை கேட்டிருக்கிறார். தேவர்கள் பூஜிக்கும் அந்த லிங்கத்தை ஒரு மானுடனுக்கு கொடுக்க மனம் வரவில்லை இந்திரனுக்கு. தேவ சிற்பியை வரவழைத்து தான் வைத்திருக்கும் லிங்கம் போல் ஆறு லிங்கத்தை செய்ய சொல்லியிருக்கிறார். முசுகுந்தருக்கு போலி லிங்கம் கொடுக்கப்பட்டது. அதை போலி என்று கண்டுபிடித்து விட்டார். மற்ற லிங்கங்கள் திருவாரூரை சுற்றியுள்ள கோயில்களில் இருக்கிறது. இது மனுநீதி சோழன் நினைவு கல் தேர். இது ஒரு கதை உண்டு. அதாவது மனுநீதி சோழன் வந்து இங்கே ஆண்டுகிட்டு இருக்கப்ப அவரோட பையன் தேரை ஓட்டிக்கிட்டு போய் ஒரு கண்ணுக்குட்டியை தேரோட் காலில் அரைச்சி கொன்னுடுறாரு. உடனே அந்த கண்ணுக்குட்டியோட தாய் பசு வந்து அங்கே இருக்கிற நீதி கேட்கக்கூடிய அந்த பெல்லை அடித்து ராஜா கிட்ட நீதி கேட்குது. என்னோட பையன் பிள்ளைய உங்கள் பையன் வந்து தேர்காலில் இட்டு அரைச்சி கொன்னுட்டாரு அப்படின்னு. உடனே ராஜா வந்து அவரோட பையனை அதே மாதிரி தேர்காலில் இட்டு கொன்னுடுறாரு. அப்போ வந்து சிவன் தோன்றி அந்த கன்றுக்குட்டியையும் ராஜாவோட மகனையும் உயிர் தெழ வைக்கிறாரு. அந்த கதை தான் இந்த கல் தேர் கதை. அப்புறம் தியாகராஜருக்கு வந்து முகத்துக்கு கீழே வந்து நம்ம தியாகராஜரை தரிசனம் பண்ண முடியாது. முகத்துக்கு கீழே வந்து மந்திர எழுத்துக்களால் கொட்டப்பட்டவராக தியாகராஜர். பாத தரிசனம் வந்து வருடத்திற்கு ரெண்டு முறை. ஒன்று வந்து பங்குனி உத்திரத்தப்ப, இன்னொன்று வந்து ஆருத்ரா தரிசனம். தியாகராஜர் தான் திருவிழா காலங்களில் வீதி உலா வருபவர். இங்கு இருக்கக்கூடிய தேருக்கு பேர் வந்து ஆழித்தேர்.
கோயிலுடைய அளவும் இந்த திருக்குளத்தின் அளவும் ஒரே அளவு, ஐந்து வேலி, அதாவது முப்பத்தி மூணு ஏக்கர். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் குறிக்கிற மாதிரி மூலஸ்தானத்தில் ஆரம்பித்து இங்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு சிவலிங்கம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சிவாலய தரிசனம் பண்ணணுன்னா ஒரு வருடம் தங்கி தரிசனம் பண்ணலாம் இந்த கோயிலில். மூலஸ்தானம் வந்து புற்றிடங்கொண்டான் வான்மீகநாதர். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலோட வரலாறை கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.